ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் அனுசேகர். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள். நம்ம நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பு பயிர் வந்து நடவு செஞ்சுருந்தோம். இன்னையோட வந்து பார்த்திங்கன்னா 10-11 நாள் ஆகுது. நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து செம்ம மழைங்க. செம்ம மழை பெஞ்சதால் பார்த்திங்கன்னா கம்பு ஃபுல்லாகவே வந்து பாருங்கள், கம்பு பயிர் ஃபுல்லாகவே வந்து தண்ணி தான் நிற்குது. அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு 2-3 நாளாக தொடர்ந்து மழை. அந்த ஃபஸ்ட்டு நாள் மழைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி அந்த ஓரளவுக்கு பள்ளம் வாட்டம் இருக்குது பாருங்கள் கழனி. அந்த பள்ளம் வாட்டம் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நாற்று ஃபுல்லாகவே வந்து முழுகிடுச்சு. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நானும் ப்ரோவுமே வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து நாற்றுலாம் திரும்ப எடுத்துகிட்டு வந்து திரும்ப அந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து நட்டு விட்டோம். அந்த பக்கம் ஃபுல்லாக பின்னாடி தான், அங்கே தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று பேஞ்ச மழை அவ்வளோ மழையில் இவ்வளோ மழை, செம்ம மழை. மழைனால கழனி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தண்ணி தான் நிற்குது. கம்பு பயிர் ஃபுல்லாக மூழ்கி இருக்குது. மழை வந்து நம்மளுக்கு வேணும்னும் போது வரமாட்டேங்குது. எத்தனையோ டைம் வந்து மழை இல்லாமல் பயிரெலாம் வந்து நிறைய வந்து காஞ்சி போயிருக்கு. அப்போல்லாம் மழை வந்தால் தேவலாம், மழை வரக்கூடாதா அப்படின்னு நினச்சிருக்கோம். அப்போல்லாம் வந்து மழை வரல. இப்போ எப்படியாவது ஒரு ஒன்றும் இல்லை ஒரு 10-20 நாள் வந்து மழை இல்லாமல் இருந்தாவே வந்து பயிர் எல்லாமே வந்து பச்சை கட்டிகிட்ருக்கும் ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் மழை வந்தால் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது, பயிருக்கு வந்து எந்த ஒரு சேதாரமும் வந்திருக்காது. ஆனால் பார்த்திங்கன்னா மழை கம்பு நட்டு ஒரு 4 நாள்லேருந்தே லேசான மழை இருந்துச்சு. இருந்தாலுமே அதுவுமே ஓகே தான், அப்படி இருந்தும் ஓகே தான் இருந்துச்சு. ஆனால் நேற்று பேஞ்ச மழை பாருங்கள், அவ்வளோ மழை பெஞ்சு கழனி ஃபுல்லாக தண்ணியாக இருக்குங்க. என்ன பண்ணுறது, எல்லாம் நம்மளுடைய நேரம். கம்பு நட்ட நிலத்துல எவ்வளோ தண்ணி ஃபுல்லாக பாருங்க. தண்ணி வடிய வைக்க கூட இடம் இல்லை, வாய்க்கால் ஃபுல்லாக திறந்து தான் இருக்குது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கேயுமே வாய்க்கால்லையுமே தண்ணி நிறையா நிற்கிறதால தண்ணி வடிகிறதுக்குமே வந்து வாட்டம் இல்லாமல் இருக்குது. நெல் பார்த்திங்கன்னா நெல்லுமே வந்து நம்மளோட இதுதான் விளைஞ்சிருக்கு நெல். அதுவுமே வந்து அறுவடைக்கு தயாராக தான் இருக்குது நெல். சரி அறுவடை பண்ணலான்னு இருந்தப்போ தான் மழை இது மாதிரி பெஞ்சிட்டு இருக்குது. இப்போ அதுவுமே வந்து இன்னும் ஒரு வாரம் ஆகும். திரும்ப மறுபடியும் மழைலாம் பெஞ்சிதுன்னா கம்பு பயிரெலாம் வேஸ்ட்டாக சுத்தமாக. இப்போ ஒன்று ரெண்டாச்சும் இருக்குது. இப்போ ஓரளவுக்கு தண்ணி வடிஞ்சால் ஓரளவுக்கு தெளிஞ்சு இருக்கும் பயிர். இது பாருங்கள். இதுக்கப்புறம் மழை இல்லைன்னா ஓகே, இதுக்கப்புறம் மழை அப்படின்னா அவ்வளோதான். நெல்லுமே வந்து அறக்க முடியாத ஸ்டேஜில் இருக்குது. தண்ணி நிற்குது நெல் பயிரெலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊரில் யார் யார் ஊரில் இது மாதிரி மழை வந்திருக்கு? தேவைன்னும் போது மழை வராது, நம்ம தேவை இல்லைன்னும் போது கண்டிப்பாக மழை வந்து இது மாதிரி சேதாரம் பண்ணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Okay, bye.